ஓம் ஸ்ரீ அஷ்டமகா காலபைரவர் போற்றி. எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஆக்சுவலி இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமி, இன்னொன்று வந்து காலபைரவருக்கான ஜென்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ஒரு விசேஷமான நாளும் கூட காலபைரவருக்கு. இந்த நாளில் வந்து நம்ம காலபைரவரை வந்து தேய்பிறை அஷ்டமியில், சாதாரண தேய்பிறை அஷ்டமியில் வழிபட்டாவே நமக்கு வந்து பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும், தடையெல்லாம் நீங்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அவருக்கு உரிய, அதாவது உகந்த நாள்னு சொல்லலாம் வந்து. ஸோ இந்த ஜென்மாஷ்டமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் இங்கே பாண்டிச்சேரியில் காலபைரவர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து மகா யாகம் வந்து நடத்துனாங்க. ஸோ நாங்கள் போயிருந்தோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே வந்து நான் வீடியோஸ் வந்து கவர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த சவுண்டு வந்து என்னால் ஆட் பண்ண முடியல. ஏன்னா வந்து பெல் சவுண்டு ப்ளஸ் அங்கே பாட்டு பாடிட்டு இருந்த சவுண்டு. ஸோ வந்து நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா வந்து அது கிளியராக இருக்கணும். இன்னொன்று வந்து எந்த ஒரு அந்த சவுண்ட் கேட்குறது வந்து நமக்கு வந்து எந்த ஒரு நாய்ஸும் இல்லாமல் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ வந்து இந்த அதனால் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். தப்பாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் போய் வந்து நாங்கள் எப்படி வந்து நேரில் போய் நாங்கள் அந்த யாகத்தை பார்த்து முழு பலன் அடைஞ்சோமோ அந்த மாதிரி வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் அப்போ நாங்கள் பண்ணல, அப்போ நாங்கள்லாம் பயனடைய மாட்டோமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. அப்படிலாம் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய தாட் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு. ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு தான் நான் எல்லாருக்காகவும் தான் வேண்டிட்டு வந்திருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும், அத்தனை பேருமே என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கூட எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும். ஸோ வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ வந்து இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கி என்னால் போஸ்ட் பண்ண, அதாவது லேட்டாக வரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கோயிலேருந்து நாங்கள் வரும்போதே பார்த்திங்கன்னா மார்னிங் போயிட்டு வந்து 5, 6 ஆயிடுச்சு வந்து. ஸோ வந்து அவருக்கு அலங்காரம், அபிஷேகம் எல்லாமே முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்துட்டு வந்தோம். எல்லாம் பார்த்துட்டு அந்த யாகம் முடியே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னொன்று ஒரு விசேஷமான அது என்னென்னா, நகையெல்லாம் போட்டு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் இந்த கோயிலில் தான் நான் பார்க்குறேன் வந்து. அது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து. ஸோ நமக்கு வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த காலபைரவர் காலடியில் ஒப்படைச்சிட்டோன்னா நமக்கு வந்து ஒரு அந்த நெகட்டிவிட்டிங்கிறது வந்து ரொம்ப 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 கம்மியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து சொல்லியிருக்காங்க, தடைகளை நீக்கி தடங்களை நீக்கி வந்து எல்லாமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து காலபைரவர் வந்து. ஸோ இந்த சனி, அந்த சனி பெயர்ச்சி அந்த தோஷம்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ப்ளஸ் செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த காலபைரவர் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப உகந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நமக்கு வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கடைசி நாங்கள் வந்து இந்த யாகத்தில் வந்து கடைசியாக இது பண்ணுறது எல்லாருமே முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த வஸ்திரத்தை வந்து அந்த யாக குண்டத்தில் போடுறாங்க வந்து. ஸோ வந்து அது பேர் ஒன்று சொன்னாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ தப்பாக சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன். அதனால் இதை மெயினாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்படி வந்து இந்த இன்றைக்கி போய் அந்த யாகத்தை எங் கண்ணால் பார்த்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோமோ அது மாதிரி நாங்கள் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை வந்து உங்களுக்கு வீடியோ மூலியமாக இதை நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து எல்லாருமே பயன்பெறுங்க. எல்லாருமே நல்லா மனசார வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் நேரில் தான் கடவுளை போய் வந்து யாகத்துக்கோ இல்லை நீங்கள் இல்லை கடவுளை போய் தரிசனிக்கணும்னு இல்லை. பட் வந்து நம்மளால் போக முடியாத சுச்சுவேஷன் அப்படிங்கும்போது வந்து நம்ம அதை வீடியோ மூலியமாகவே நமக்கு கிடைக்கிது அப்படிங்கும்போது வந்து அதை கண்டிப்பாக பார்த்து மனசார நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க வந்து. நானும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கணும், என்னோடய சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்காகவும் இந்த வேண்டுதல். முழுசாக வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காலபைரவரோட அலங்காரம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. காலபைரவருக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வந்து பைரவி, அதாவது காளி அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு மகா காளி அம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு சாமிங்களுக்கும் அலங்காரம் பண்ணியிருந்தது ரொம்ப இந்த பூஜை முடிஞ்சு யாகம் முடிஞ்சு எல்லாம் தீபாரதனை காமிக்கும் போது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்து. இன்றைக்கி ரொம்ப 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 விசேஷமான நாள். இந்த வீடியோ வந்து லேட்டாக வரலாம், ஆனால் நான் வந்து எடிட் பண்ணி எல்லாமே பேசிட்டேன். சில விஷயங்கள் வந்து சீக்கிரமாக பண்ண முடியல, நம்ம வீட்டுக்கு வந்ததே லேட் டைமுங்கிறதுனால உடனே வந்து போஸ்ட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், எப்போ வேணால் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி பார்க்கணுன்னு நேற்று எடுத்த வீடியோ ஆக்சுவலி வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி வரலாம். ஸோ நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும். காலபைரவருக்கான பூஜை வந்து ஃபுல்லாக பாருங்கள், மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் வந்து இருக்கிற தடை ப்ளஸ் உங்களோட நெகட்டிவிட்டி எல்லாமே போகும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. இந்த கலசத்தில் இருக்கிற தண்ணி, அங்கே கலசத்தை வச்சு அந்த யாகம் வளர்த்தாங்க இல்லைங்களா, அந்த கலச தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றுறாங்க. இவங்க தான் வந்து மகாகாளி அம்மன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பைரவருக்கு ஆப்போசிட்டில். ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நானும் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் சொல்லிகிட்ருக்கேன், இந்த வீடியோவை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் பாருங்கள். முழுக்க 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 உங்களோட ஃபேமிலிஸில் எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்களுக்கு என்ன கவலைகள் இருந்தாலும் இந்த வீடியோவை மனசார நினச்சிட்டு நீங்கள் பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இருக்காது. பார்க்குற எல்லாருமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.
இன்னொரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடந்த இந்த பூஜையை வந்து ஜோதி டிவியில் கூட வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து இன்றைக்கி காலபைரவருக்கான பக்தி பாடல்கள் வந்து அந்த 6 மணி டைமில் போடும்போது வந்து நான் இந்த கோயிலையும் காமிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு பாண்டிச்சேரியில் யாரெல்லாம் இருக்கீங்களோ இல்லை வெளியே இருந்தாலும் சரி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி எல்லாம் அதிகமாக இருக்கும். எல்லா கோயில்லையும் ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும். பட் வந்து இவங்களுக்குன்னு வந்து இப்போ காலபைரவர் வந்து எல்லா கோயில்லையும் வந்து ஒரு சன்னதியில் இருப்பாங்க இல்லைங்களா? இங்கே வந்து காலபைரவர், இந்த கோயில் பேரே பார்த்திங்கன்னா காலபைரவர் கோயில் தான். காலபைரவர் வந்து செப்ரேட்டாக இந்த கோயிலில் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். வந்து தனியாக ஒரு பெரிய ஒரு சந்நிதியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அழகாக பூஜையெல்லாம் பண்ணி முடிஞ்சு ஆராதனை காமிச்சு அலங்காரம் பண்ணி எவ்வளோ பார்க்கவே ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து நேரில் பார்க்கும்போது அப்படியே இந்த மெய் சிலிர்த்து போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பார்த்துட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அவரை எப்படி வச்சு வீடியோ எடுத்தாலும் பத்தலை வந்து, அந்த அளவுக்கு ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்தார். ஒவ்வொரு அஷ்டமியும், வளர்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், தேய்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், இந்த கோயிலில் வந்து சிறப்பாக பூஜை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் அதோடு இல்லாமல் அன்னதானம் வர எல்லாருக்குமே வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. வந்து அங்கே அந்த கோயிலுக்கு போகிறவங்க வந்து நம்ம வந்து அதாவது வயிறார சாப்பிட்டுட்டு தான் வந்து அவரை நம்மளை அனுப்புவார் அந்த பைரவர் வந்து. அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு கோவில் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு. அவருக்குன்னு தனி சன்னதி வந்து நான் இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குது.